இந்த தீபாவளி உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்தை மாற்றி அமைச்சு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு எளிமையான முறையில் இப்ப நம்ம பார்க்க போறோங்க. சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடியது தீபாவளியிலிருந்து எப்படிப்பட்ட வாழ்வாதாரம் உங்களுக்கு மாறப்போகுது, வாழ்க்கையில் இனி எப்படிப்பட்ட சந்தோஷங்களும் நிம்மதியும் கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. தீபாவளியிலிருந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் சாதகமான பலன்களை கொடுக்கிறாருங்க. எல்லா விதத்திலும் நல்ல ஒரு அமைப்பு ஏற்படுது. சிம்ம ராசிக்காரர்கள் பல வேறு பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாகவும் இருக்கு. எப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலிருந்து விடுபடக்கூடிய அமைப்பை கிரகநிலைகள் கொடுப்பது சாதிக்க வேண்டிய விஷயமா இருக்குதுங்க. நிறைய விஷயங்கள் இப்ப நீங்க புத்துணர்ச்சி பெற்று ஏறக்கூடியதா இருக்கும். நிறைய விஷயம் பண்ணணும்னு பிளான் பண்ணிருப்பீங்க, அதெல்லாம் செய்ய முடியாமல் தவிச்சிட்டு இருந்த உங்களுக்கு இப்ப எல்லா விதத்திலும் மாற்றங்கள் தரக்கூடியதாக இருக்குதுங்க. நினைத்த காரியங்கள் எல்லாம் உங்களை வந்து கரெக்டா சேரக்கூடிய தருணமாக செவ்வாய் பகவானும் உங்களுக்கு அருள் பாலிக்கிறாருங்க. அதனால உங்களுக்கு செவ்வாயும் சாதகமான பலன்களை தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. செவ்வாயை பொறுத்தவரையிலும் பார்க்கும் பொழுது தொழில் துறையில் ஆதாயத்தை தேடக்கூடிய தருணமா இருக்குதுங்க. இந்த வாய்ப்பெல்லாம் உங்களை தேடி வரக்கூடியதா இருக்கு. இதனால பல மடங்கு மாற்றங்கள் ஏற்படக்கூடியதா இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்து வந்த கருத்து மோதல்கள் எல்லாம் தீரக்கூடிய தருணத்தை செவ்வாய் பகவான் கொடுக்கிறார். குடும்பத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம், திடீர் ஒற்றுமைகள் ஏற்படலாம். சில சமயம் குடும்பத்தாலேயே சின்ன சின்ன பிரச்சனைகள் கூட ஏற்படக்கூடிய தருணமா இருக்கு. அந்த டைம்ல நீங்க பொறுமையா இருக்கணும். உங்களுடைய பொறுமையை சோதிக்கக்கூடிய தருணமாக கூட செவ்வாய் பகவான் இருக்காரு. கொஞ்சம் முடிவுகளை நிதானமா எடுங்க. கவனக்குறைவான முடிவுகளை எடுக்கும் பொழுது நஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடியதா இருக்கும். தொழிலா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நிதானிச்சு யோசிச்சு எடுங்க. சில சமயங்களில் அது உங்களுக்கு பாதகத்தை தரக்கூடியதா இருக்கும். அதுவே உங்களுக்கு பெரிய பிரச்சனைகளோ சங்கடங்களையோ ஏற்படுத்தக்கூடியதா இருக்குது. கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சு எதுவா இருந்தாலும் சிந்தித்து செயல்பட்டால் பிரச்சனை பெருமளவு கிடையாதுங்க. எதை பேசினாலும் கொஞ்சம் நிறுத்தி நிதானமா பேசுங்க. கொஞ்சம் அமைதியா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. டக்குன்னு கோபம் வரக்கூடிய சூழ்நிலையை ஏற்படுத்திக்காதீங்க. அப்படிதான் இருக்கு. யாராவது ஏதாவது வந்து உங்களை கொஞ்சம் உசுப்பேத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கு, பிரச்சனை இல்லை. அதை விட்டுட்டு நான் தான் அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து நீங்க சண்டை போடுறீங்கன்னா அங்க உங்களுக்கு பாதிப்புகள் வரும், மன அழுத்தங்கள் ஏற்படக்கூடியதாக மாறிடும். அதே போல சிம்ம ராசியை பொறுத்தவரையிலும் குரு பகவான் சாதகமான அமைப்பை ஏற்படுத்துறாருங்க. தொழிலில் உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய தன் அமைப்பு இருக்கு, சரியான ஒரு மாற்றம் இருக்கு. குடும்பத்திலும் உங்களுக்கு சமநிலையை ஏற்படுத்துறார். குடும்பத்துல இது நாள் வரைக்கும் கசப்பு கோபதாபங்கள் இருந்தாலும் மாற்றம் ஏற்படும். கணவன் மனைவியிடையே கசப்பு இருந்தாலும் மாற்றம் ஏற்படும். ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட பேசி பேசி பெருசாக்கிக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் அதாங்க.
ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அப்படிதான், அவங்க அவங்க இயல்பு அது. அது அவங்கள நம்ம குறை சொல்றது ஒண்ணும் இல்லை. இயல்பாகவே அவர்கள் தனித்துவமான திறமை உடையவர்கள்ன்றதுனால கொஞ்சம் கர்வமாக இருக்கக்கூடியவர்கள் தான். அதனால குடும்பத்துல எல்லாரும் கூட அவ்வளவு சீக்கிரம் ஒட்ட மாட்டாங்க. அவங்க ஒட்டுறாங்கன்னா அதே அளவுக்கு அவங்க அதே மாதிரி இருக்கணும். நான் எப்படி இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் எதிராளின்னு நினைச்சு பழகக்கூடியவர்கள் சிம்மராசி. அதனாலதான் நிறைய ஃப்ரெண்ட்ஷிப்லாம் கூட இருக்காது. சிம்மராசியை பொறுத்தவரையிலும் ஓரளவுக்கு அவங்க எப்படி இருக்கிறாங்க மத்தவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு பார்த்து பழகக்கூடியவர்கள் இவங்க. இப்படிப்பட்ட உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில் பல மாற்றங்கள் இருக்குதுங்க. குழந்தைகளால் முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணங்களாக இருக்கு. செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாகக்கூடிய தருணமாகவும் இருக்கு. தாய் தந்தை இடையே இருந்து வந்த மனக்கசப்பெல்லாம் நீங்குது. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட அப்பா அம்மா கிட்ட ஒரு அண்டர்ஸ்டாண்ட் இல்லாம இருந்தீங்க, கோவப்படுவீங்க, நான் வச்சது நான் சொன்னது அப்படிங்கிற மாதிரி, நான் சொன்னதா சரின்னு நிப்பீங்க. எதையும் ஒரு டைம்ல ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லாம இருந்த உங்களுக்கு இப்போ ஓரளவுக்கு அவங்க கூட சேர்ந்து அனுசரிச்சு இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. குடும்ப உறவுகளால் உங்களுக்கு ஒரு பவர் கிடைக்குது, தைரியம் கிடைக்கும். எனக்கு சப்போர்ட் இருக்குப்பா, நான் ஒன்றும் தனியாள் கிடையாதுங்கிற மாதிரி உங்களுக்குள் ஒரு தைரியம் ஏற்படக்கூடிய தருணமாக இருக்கு. குடும்ப உறவுன்றதை விட திருமணமானவர்கள் கணவன் மனைவியிடையே ரொம்ப பக்குவமா இருப்பீங்க. கணவன் மனைவியும் ரெண்டு பேரும் சேர்ந்து எல்லா இடத்திலும் தனிச்சு நின்று துணிஞ்சு நின்று எல்லா வித சாதனைகளும் செய்யக்கூடியவர்களாக மாறுறீங்க. இதுதாங்க சிறப்பான ஒன்று. அதனாலதான் திருமணத்திற்கு பிறகுதான் நிறைய பேர் வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படக்கூடிய தருணமாக அமையுது. வாழ்வாதாரங்கள் எல்லாம் சிறப்பு மிக்கதாக மாறுது. நல்ல ஒரு மாற்றம் தாங்க. தீபாவளியிலிருந்து உங்களுக்கு பல விஷயங்கள் நன்மையை தரக்கூடியதாக இருக்குது. இந்த பரிணாமம் பரிணாமம் கூட உங்களுக்கு வாழ்க்கையின் புதிய மாற்றத்தை தருது. இந்த பண்டிகையில இருந்தே நீங்க அடுத்த பண்டிகைக்குள்ள நிறைய வளர்ச்சி இருக்கும். நிறைய சிந்தித்த வைத்த நிறைய திட்டமிடல் எல்லாம் தெளிவாக நடக்கக்கூடிய தருணங்களை ஏற்படுத்திக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்றாற் போல மாத்திக்கொள்ளக்கூடிய திறமையை நீங்களே வளர்த்துக்குவீங்க. ஏன்னா யார் சொல்லியும் கேட்கக்கூடிய ஆட்கள் நீங்க கிடையாது. அது நல்லா தெரியும், உங்களுக்கே தெரியும். நான் யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்க, நான் ஏன் நான் என் முடிவு தான், தனிப்பட்ட முடிவு தான், என் பிரச்சனையை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு இந்த காலம் எதிர்காலம் நல்லா தான் இருக்குது. அதே போல சிம்ம ராசிக்கு புதனை பொறுத்தவரையிலும் உங்களுக்கு எப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர் உங்கள் ஜாதகத்தில் லாபம் மற்றும் செல்வத்தின் முக்கிய கிரகமாக செயல்படுகிறார். இதனால சிம்ம ராசிக்காரர்கள் புதன் இருப்பதால் பல மடங்கு லாபம் கிடைக்கக்கூடிய தருணமாக மாறுங்க. பணியிலும் வியாபாரத்திலும் முன்னேற்றம் தரக்கூடிய தருணமாக இருக்கும். அதே போல பண வளர்ச்சி ஏற்படும். பணம் வந்து உங்களுக்கு வரவு இருந்துகிட்டே இருக்கும். மேல் ஓங்கி வளரக்கூடிய த திறமை இருக்கும். நிறைய விஷயங்களை பேச்சு திறனால் உங்களுக்கு உரியதாக மாத்திக்கொள்ளக்கூடிய திறமை வளரும். உங்களுக்கான தருணங்களாக பல விஷயங்கள் நடக்குங்க. ஏன்னா ஒரு இடத்துல எனக்கு உரியது இது, என்னோடது, என்னோட பொருள், என்னோட பணம், என்னோட இடம்ன்ற மாதிரி உங்களுக்கு உரியதாக மாறக்கூடியதாக பேசி அதை சாதகமாக மாத்திக்கொள்ளக்கூடிய திறமையை வளர்த்துக்குவீங்க.
சிம்ம ராசிக்கு இப்ப பாத்தீங்கன்னா வீட்டு சூழ்நிலை எல்லாம் புதன் பகவானால் உங்களுக்கு சாதகமாக அமையுதுங்க. புதன் உங்களுக்கு சாதுரியத்தை கொடுக்கிறார், புத்திசாலித்தனத்தை ஏற்படுத்துவார், அமைதியை கொடுப்பார். முதல்ல கொஞ்சம் அமைதியா இரு, எல்லாம் பார்த்துக்கலாம், நீ அமைதியா இருக்கணுங்கிறத யார் சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னாக்கா புதன் பகவான் சொல்றாரு. குடும்ப உறவுகள் வலுவடை, உங்களுக்குள்ளே இருந்து வந்த பகையெல்லாம் தீருது. தீபாவளி காலத்தில் இருந்தே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். நிறைய பிரச்சனைகள்ல இருந்து வெளியே வர ஆரம்பிச்சிருவீங்க. உத்தியோகத்துல மாற்றம் இருக்கும், தொழில வளர்ச்சி இருக்கும். அரசாங்க உத்தியோகத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு ஏற்படக்கூடிய தருணம், சம்பள உயர்வு ஏற்படக்கூடிய தருணம், அந்த இடத்தில் உங்களுக்கான பலன் கிடைக்கக்கூடியதாக எல்லா விதத்திலும் புதன் பகவான் சப்போர்ட் பண்றாருங்க. புதன் பகவானை பொறுத்தவரையிலும் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய தருணங்கள் தாங்க இது. வந்து புதன் வந்து சிம்மத்துல இருக்கிறது ஒரு சூறாவளி போல வேகமாக செயல்படக்கூடிய திறனாக மாறுறாரு. ஏன்னா அவருக்கு பிடித்தது உங்கள் ராசியை தான் பிடிக்கும். அதனால புதன் பகவான் உங்களை புதிய முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலன் கொடுத்தாலும் அதை கொஞ்சம் கவனமாக சரியாக கையாள வேணுங்க. ஏன்னா பழைய சில விஷயங்கள் உங்களுக்கு சிக்கலை கொடுத்துருக்கோம், அதுல நிறைய தோல்விகளை சந்திச்சிருப்பீங்க. அதோட அனுபவத்தை இப்ப எடுத்துட்டு வந்து புதிய முயற்சியில போட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். எந்த இடத்துல நம்ம வந்து வீணா தேவையில்லாத பண்ணியிருக்கோம்னு யோசிக்கணும். அதே போல குடும்ப உறவுகளிடையே பேசும் பொழுது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக பேசுறது ரொம்ப நல்லதுங்க. புதன் பகவானை பொறுத்த வரையிலும் சிம்மத்திற்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான காலம், நீங்கள் எதிர்பார்த்த வரமாக அமையுது. அதனால இதை நீங்கள் உங்களுக்கு ஆதரவாக எடுத்துட்டு போனீங்கன்னா சரியான அமைப்பு தாங்க. நீங்க நினைச்சது நடக்கும், சொல்றது கேட்பாங்க, பேசுறதையெல்லாம் காது கொடுத்து கேட்பாங்க. அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை புதன் பகவான் கொடுப்பது சிறப்பு பலன் தாங்க. சுக்கிரன் உங்களுக்கு அதே போல நல்ல மாற்றத்தை கொடுக்கிறாருங்க. சிம்ம ராசியில் சுக்கிரன் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருப்பதனால் நிறைய பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க. பொருள் வரவெல்லாம் இருக்குது. அது எப்படிப்பட்ட பொருளாக இருக்கும்னு நீங்க தான் பார்க்கணும். சிலருக்கு வந்து ஆடை ஆபரணங்களா வரும், சிலர் சொத்து சேர்ப்பாங்க, சிலர் வண்டி வாகனங்கள், ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பொருள் எல்லாம் சேரக்கூடிய தருணமா இருக்கு. செல்வ மகிழ்ச்சி ஏற்படுதுங்க, பண வரவு இருக்கு. உயர்வான வாழ்க்கைக்கு உங்களது வாழ்வாதாரம் சிறப்பாக மாற்றக்கூடிய தருணத்தை சுக்கிர பகவான் கொடுக்கிறார். மிகுந்த மாற்றத்திற்குரிய காலம் இதுதாங்க. ரொம்ப பெரிய மாற்றம் இப்பதான் வருது. நீங்க நினைத்தது எல்லாம் நடக்கக்கூடியது. கடந்த கால பிரச்சனைகளை எல்லாம் இப்ப தீர்ந்துருச்சுன்னே வச்சுக்கோங்க. கடந்த கால பிரச்சனையெல்லாம் விட்டுட்டு நான் இப்ப மனசுல ஒரு தெளிவும் தைரியமா இருக்கணும்னு ஆசைப்படுறேங்க அப்படின்றவங்களுக்கு இது நல்ல ஒரு தன்னம்பிக்கையான காலத்தை தராருங்க. நிறைவும் நிம்மதியும் உங்களை தேடி வரக்கூடிய தருணமா இருக்கு. தொழிலில் பல மாற்றங்கள் மேன்மையாக அடையுதுங்க. பல மாற்றங்கள் ஏற்படுது. புதிய வேலை வாய்ப்புகள், புதிய பொறுப்புகள், புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. அதே போல முன்னேற்றமா இருக்கும்.
நீங்க நினைச்சா நினைச்சதுதான், சொன்னா சொன்னதான்ற மாதிரி அமைப்பை சுக்கிரன் கொடுக்கிறார். வியாபாரத்துல பண வரவு அதிகரிக்குது, பழைய சிக்கல்கள் தீருது, பழைய கடன்லாம் படிப்படியா குறைஞ்சிருச்சுங்க, குறைஞ்சுக்கிட்டே வருது. அதையும் எப்படின்னா பொருளாதார வரவு ஏற்பட ஏற்பட உங்களுக்கு பணத்துல இருந்து உங்க கடன் வந்து படிப்படியா குறையுது. அது அதிக வட்டியெல்லாம் வாங்கினவங்களாம் இப்ப வந்து ஓரளவுக்கு மாற்றம் ஏற்படும். குடும்பத்துல அதனால ஒரு மகிழ்ச்சியான சூழல் ஏற்படக்கூடிய தருணம். உறவுகளிடையே உங்களுக்குரிய அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய தருணம். நீங்க நிக்கிறீங்கன்னா அந்த இடத்துல எல்லாரும் உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு ஏற்படுது. சிம்ம ராசிக்கு இது ஒரு அற்புதமான காலம் தாங்க. ஏன்னா சுக்கிரனும் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை தரார், புதன் பகவானும் உங்களுக்கு நல்ல அமைப்பை தரார். உங்க ராசிநாதன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்கிறார், சனி பகவான் ஓரளவுக்கு நிதானமா இருக்கார். அப்படி இருக்கும் பொழுது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பை உங்களுக்கு தருவது இந்த காலகட்டம் எளிமையான பலனாக இருக்குது. இப்ப ராகு கேது எப்படி இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்களும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை தாங்க கொடுக்குறாங்க. என்ன ஒண்ணு, எவ்வளவுக்கு எவ்வளவு இப்ப சம்பாதிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவர் வந்து செலவு பண்ண வைக்கிறார். ராகு பகவான் செலவு கொடுக்கிறார். அது எப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த செலவால உங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமானா இல்லாத அளவிற்கு மனசுக்கு ஆசையை தூண்டி விடுறார். அதை செய்யணும் இதை செய்யணும் மனக்கட்டுப்பாடு இப்போ உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றா இருக்குதுங்க. ராகு அப்படிதான் பண்ணுவார், ஆசையை கொடுப்பார், பெரிய வாழ்வு வாழற மாதிரி எண்ணத்தை ஏற்படுத்துவார். இது எனக்கான வாழ்க்கையை நான் தான் வாழணும், ஓஹோன்னு வாழ போறேன், அப்படி இப்படிங்கிற மாதிரி உங்களை வந்து ஒரு கற்பனை உலகத்தில் கொண்டு செல்லக்கூடியவர்களாக ராகு இருக்காருங்க. அது உங்களுக்கு பாதகத்தை தான் கொடுக்கும். நிதர்சனத்துக்கு வரணும். இந்த நிலைமை என்ன, நாம எந்த இடத்துல இருக்கோம், ஏற்கனவே எந்த இடத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கோன்றதை இப்ப நீங்க நினைக்கணும். பழச நினைக்க கூடாதுங்கிறது கிடையாது, பழச சில நேரங்களில் நிச்சயமாக நினைக்கணும். அந்த மாதிரியான அமைப்பு இப்ப ராகு பகவான் கொடுக்கிறார். பழச நினைச்சு பாருங்க, எத்தனை இடத்தில் கடன் வாங்கியிருக்கீங்க, எத்தனை இடத்துல அவ்வளவு வட்டி கட்டியிருக்கீங்கன்ட்டு. அப்ப உங்களுக்கு தோணும், நம்ம இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருக்கோம், இப்ப எப்படி நம்ம வீண் விரயம் பண்ணணும்ட்டு. அதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டீங்கன்னா இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனை கிடையாதுங்க. இல்ல நான் எண்ணம் போல் வாழ போறேன், என் மனசு போல வாழ போறேன்னீங்கன்னா சில சிக்கல்களை சந்திக்க வேண்டிய தருணங்களும் வரும். நான் கஷ்டப்பட்டுட்டே இருக்கேன் நீங்க சொல்றதுல அந்த இடத்துல பிரயோஜனப்படாது. நீங்கள் செய்யக்கூடிய வினைகள் தான் உங்களுக்கு திருப்பி வரக்கூடிய செயல்களாக மாறிடுது. கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் நல்ல அமைப்புல இருக்காருங்க. நிறைய அரசாங்கத்தின் மூலமாக கிடைக்க வேண்டிய அத்தனை பலன்களும் கிடைக்க வைக்கிறார். ஏதாவது வீடு கட்டணும், இடம் வாங்கி வீடு கட்ட போறேன், லோன் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன்னா இப்போ முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு உரிய பலன் நல்ல பலனா இருக்கு. அதே போல எதிர்ப்புகள் குறையுதுங்க. போட்டி, பொறாமை, எதிர்ப்பு இதெல்லாம் குறையுது. ஓரளவுக்கு உங்களை நியாயமாகவும் சரியாகவும் வழிநடத்தி செல்லக்கூடியவர் கேது பகவானா இருக்கார். மாற்றங்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாதாங்க இருக்குது. முயற்சிகள் எல்லாம் உங்களுக்கு சரியான அமைப்பாக தான் இருக்கும். அது தீபாவளியிலிருந்து உங்களது வாழ்வாதாரம் பல மடங்கு மாறும், நல்ல பலன் கிடைக்கும். நீங்களே நினைச்சு பார்க்காத அளவிற்கு ஒரு மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் கிரகங்கள் எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு தரக்கூடிய அன்பளிப்புன்னே கூட வச்சுக்கோங்க. எல்லா விதத்திலும் மாறுதல் கிடைக்கக்கூடிய தருணமா தாங்க இருக்குது.